வணக்கம். Writer Santhanam speaks என்ற எனது யூடியூப் சேனலின் 123வது காணொலிக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட பார்வையாளர்களை வரவேற்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில மாதங்களாக இரண்டு ஞானிகளை பற்றி காணொலி போட்டு வருகிறேன். அதில் ஒருவர் மகரிஷி ரமணர், மற்றொருவர் நான் நேரடியாக அறிந்த அவரின் வார்த்தைகளை அனுபவித்த யூ ஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஞானியை பற்றி. ரமணர் தமிழில் பேசினார், யூ ஜி கிருஷ்ணமூர்த்தி ஆங்கிலத்தில் பேசினார். இன்று யூஜி என்கிற யூ ஜி கிருஷ்ணமூர்த்தி ஞானியின் 108வது பிறந்த தினம். தெலுங்கரான இவர் 1918ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி, அதாவது இன்று, ஆந்திராவில் உள்ள மசூலிப்பட்டினத்தில் பிறந்தார். அவர் பெற்றெடுத்த தாய் தனது தந்தையான மிகவும் செல்வந்த வழக்கறிஞராக தொழில் செய்து கொண்டிருந்த தந்தை தும்மலப்பள்ளி கோபால கிருஷ்ணமூர்த்தியிடம் தனது மகனை ஒப்புவித்து இப்படி சொன்னார்: இந்த குழந்தை அளவில்லாத உயர்ந்த ஸ்தானத்தை அடைய விதிக்கப்பட்டிருக்கிறது, இக்குழந்தைக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குழந்தையை கவனமாக வளருங்கள் என்று சொல்லி மரித்து போனார். அதை தெய்வ வாக்காக எடுத்துக்கொண்டு தாத்தாவும் பாட்டியும், யூ ஜி கிருஷ்ணமூர்த்தியின் தாத்தாவும் பாட்டியும் அவரை மிகவும் செல்வமாக வளர்த்தார்கள். இதற்காகவே தனது வக்கீல் தொழிலை கூட கோபால கிருஷ்ணமூர்த்தி விட்டுவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதில் அதிசய ஒற்றுமை என்னவென்றால், இது மாதிரி நிகழ்ச்சி பழங்கால குடும்பத்திலும் நிகழ்ந்திருக்கிறது. பின்னாளில் புத்தராக அறியப்பட்ட அக்குழந்தையை பெற்ற தாய் மாயாவதி தான் மரிக்கும் பொழுது அவரும் குழந்தையை பெற்ற 7வது நாளிலேயே மரித்து போனார். தனது தங்கை பிரஜாபதியிடம் இந்த குழந்தையை கொடுத்து, எப்படி யூ ஜி கிருஷ்ணமூர்த்தியின் தாய் தனது தகப்பனாரிடம் இதை ஒப்படைத்தாரோ அதே மாதிரி புத்தரை பெற்ற மாயாவதி தனது தங்கை பிரஜாபதியிடம் குழந்தையை ஒப்படைத்து, ஒரு புத்தரை பெற்ற இந்த வயிறு பிறொரு ஞானியை அல்லது மனிதரை பெறுவதற்கு விரும்பாது என்று சொல்லி அவர் மரித்து போனதாக நாம் வாசிக்கிறோம்.
பின்னாளில் யூஜியின் வாழ்க்கை புத்தரின் வாழ்க்கையை நினைவுபடுத்தியது. புத்தர் குடும்பத்தை பிரிந்த மாதிரி யூஜியும் குடும்பத்தை விட்டு பிரிந்தார். புத்தருக்கு அரசர்கள் உட்பட புரவலர்கள் நிறைய உண்டு. அதே மாதிரி யூஜிக்கும் உலகம் பூராவிலும் புரவல நண்பர்கள் உண்டு. புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்தது மாதிரி யூஜிக்கும் தமது 49வது வயதில் சுவிட்சர்லாந்து சானின் பள்ளத்தாக்கில் செஸ்னட் மரத்தடியில் கிடைத்தது. இருவருக்கும் பழமை இறந்து அவர்கள் புதிதாக பிறந்தார்கள். புத்தர் தாம் விழிப்புணர்வு அடைந்ததாகவும் யூஜி சிந்தனை பிடியிலிருந்து தான் விடுதலை அடைந்ததாகவும் கூறினார்கள். பிரிதொரு ஒற்றுமை, இருவரும் கடவுள் பற்றி பேசவில்லை. அதுவும் யூஜி தனக்கேற்பட்டதாக சொல்லப்படுவது உடல் பூர்வமானது, உளப்பூர்வமானது அல்ல என்றார். இருவரும் மனதை மாயை என்றார்கள். இந்த வெளிச்சத்தை ஒருவர் சொந்தமாகவே கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் இது ஒருவர் பிறருக்கு தரக்கூடியதல்ல என்றும் கூறினார்கள். உங்களுக்கு நீங்களே வெளிச்சமாக இருங்கள் என்பது புத்தரின் பரிநிர்வாண உபதேசம். த காஸ்பல் ஆஃப் புத்தா என்கிற புகழ்பெற்ற ஆங்கில நூலை தமிழில் மொழிபெயர்த்த நான் மகேஷ் பட்டின் ஆங்கில நூலான யூ ஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வாழ்க்கை என்கிற இந்த நூலை அதே தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தேன். இது கண்ணதாசன் பதிப்பகத்தார் வெளியீடு. இதுவும் ஒரு ஆச்சரியகரமான ஒற்றுமைதான். புத்தரையும் மொழிபெயர்த்தேன், யூஜி கிருஷ்ணமூர்த்தியையும் மொழிபெயர்த்தேன். புத்தரை நேரடியாக கேட்கவில்லை என்றாலும் யூஜியை கேட்டபோது புத்தரை வாசிப்பது போல்தான் இருந்தது. ஞான மொழி வேறுபட்டாலும் ஞானச்சாரம் ஒன்றுதான் என்றும் புரிந்தது. புத்தரையும் யூஜியையும் அறிந்த எனக்கு இருவரும் நமது தமிழ் சித்தர்களாகவே தோன்றினார்கள். பின்னாளில் நண்பர்கள் கூட்டத்தில் பேசும்போது யூஜி, எனது தாய் உயிருடன் இருந்திருந்தால் நான் தற்போது இருக்கும் நிலையை அறிந்தால் அவர் தற்கொலை செய்திருப்பார் என்று சிரிப்பிற்கிடையே கூறினார். அதையும் நான் நேரடியாகவே கேட்டேன். ஒருவேளை புத்தர் பிச்சை பாத்திரத்தை ஏந்தி பின்னாளில் துறவு மேற்கொண்டதை அவரது தாயார் மாயாவதி பார்த்திருந்தால் ஒருவேளை இதே மாதிரியும் சொல்லி இருக்கக்கூடும் என்று நான் கற்பனை செய்தது உண்டு. யூஜியின் பிறந்த தினம் மற்றும் நினைவு தினத்தன்று தொடர்ந்து 4 வருடங்களுக்கு மேலாக யூடியூபில் அவரை பற்றி பேசி வந்துள்ளேன்.
யூஜியின் ஏதாவது ஒரு அசாதாரணமான வாசகத்தை தலைப்பாக எடுத்து எனக்கு தோன்றியதை விளக்குவதுண்டு. அது மாதிரி இன்று நான் தெரிவு செய்தது அவர் தாம் அடைந்த அந்த இயல்பு நிலை, அல்லது நமது பாஷையில் சொல்ல வேண்டுமானால் ஞானம் அடைந்த நிலை குறித்து யூஜி சொல்வது என்ன என்று பார்ப்போம். தமக்கு நிகழ்ந்ததை தாம் பிறருக்கு தர முடியாது என்றவர் யூஜி. அத்துடன் தாம் அடைந்த நிலையை முழுதும் விளக்க முடியாது என்றும் சொன்னார். இதையேதான் கண்டவர்தான் விண்டவரோ, விண்டவர்தான் கண்டவரோ என்று நமது தமிழ் சித்தர் பட்டினத்தாரும் பாடியுள்ளார். இந்த சமயம் பெரியதொரு தமிழ் ஞான நூலான கைவல்ய நவநீதம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதில் ஒரு பாடலின் ஒரு பகுதி. தன்பதி அல்லா பேர்கள் தமையல்லன் அல்லன் என்றாள். அன்பரை கேட்ட நேரம் அவள் வெட்கி மௌனமானாள். அதாவது சுயம்வரத்தில் என்னவர் இவர் இல்லை, என்னவர் இவர் இல்லை என்று விலகிச் செல்லும் அந்த மணப்பெண் தமக்கு உகந்தவரை பார்த்தபோது அவருக்கு வார்த்தை வராமல் மௌனமாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது என்பதுதான் இந்த பாடல். ஏனென்றால் ஞானத்தின் மறுபெயர் மகா மௌனம். யூஜி தாம் அடைந்த அந்த நிலையை மறைமுகமாக விளக்குகிறார். நேரடியாக அதை விளக்க முடியாது என்று எல்லா ஞானிகளும் சொல்கிறார்கள். ரமணரே கூட மெய்மையை விவரிக்க முடியாது, அதை மறைமுகமாகத்தான் சுட்டி காட்ட முடியும் என்று கூறுகிறார். அதுவும் யூ ஜி கிருஷ்ணமூர்த்தி தமது பேச்சு சிந்தனை மூலத்திலிருந்து அல்ல, அது வேறொரு மூலத்திலிருந்து வருகிறது என்பார். அவ்வாறு அந்த வேறு ஒரு மூலத்திலிருந்து வந்த வாசகம் இது. இதை முதலில் ஆங்கிலத்தில் அவர் மொழியிலேயே சொல்லி அதை தமிழ்படுத்துகிறேன். அதாவது அவர் அடைந்த அந்த நிலை, the absence of imagination, the absence of will, the absence of effort, the absence of all movement in any direction, on any level, in any dimension. That is the thing. அங்கு கற்பனை இல்லை,விருப்பு இல்லை,முயற்சி இல்லை. அங்கு எதுவும் எப்பரிமாணத்திலும் எத்திசையிலும் அசையவில்லை என்கிறார். இதை வாசிக்கும் போதெல்லாம் தமிழ் ஞானிகளின் வாசகங்கள் என்னுள் வந்து போகும். கற்பனையின்றி கலந்திருந்தானே என்கிறது திருமூலர் வாசகம். நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்பது மாணிக்க வாசகர் சொல்வது. யூஜியின் இந்நிலையை மூத்த தமிழ் சித்தர் பட்டினத்தார் இப்படி பாடுகிறார். பூதங்களற்று பொறியற்று சார் ஐம்புலன்களற்று பேதம் குணமற்று பேராசை தானற்று முன்பின் அற்று.
காதகரணங்களும் அற்ற ஆனந்த காட்சியிலே ஏதம் கடைந்திருப்பேன் கச்சி ஏகம்பனே என்கிறார். இதற்கு மொழிபெயர்ப்பு, இந்த தமிழ் எளிய பாடலுக்கு மொழிபெயர்ப்பு தேவையில்லை. அங்கு தானே இல்லை என்கிறார். நான் என்பது அங்கு இல்லாத ஒன்று. யூஜியை பொறுத்தவரையில் ஆனந்தம் என்பதை சிந்தனையற்ற மௌனம் என்று அர்த்தப்படுத்திக் கொள்கிறார். கேள்வி கேட்பவர்கள் அந்த நிலை ஆனந்த நிலை அல்லவா என்றும், யூஜி ஞானமடைந்த பின்பும் துக்கத்தில் இருக்கிறாரா என்றும் கேட்டார்கள். அதற்கு யூஜி சொன்ன பதில், நான் சந்தோஷம் என்னவென்பதை அறியேன், எனவே துக்கம் என்பதையும் அறியேன் என்று சொன்னார். ஒரு வகையில் மனிதனுக்கு துக்கம் இல்லை என்றால் அது நிம்மதிதானே என்று கேட்க தோன்றுகிறது. புத்தரும் துக்கத்திலிருந்து விடுதல் என்றுதான் சொன்னார். இதை விவிலியமும் அறிவிற்கு அப்பாற்பட்ட சமாதானம், பீஸ் that passeth understanding என்று சொல்லுகிறது. தட்சிணாமூர்த்தியை தமிழ் ஞானம் மௌன குரு என்கிறது. அப்படியானால் நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள் யூஜி என்றால் அதற்கு அவர் பதில், நான் எங்கே பேசுகிறேன், சும்மா இருக்கும் என்னிடம் நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள், நான் பதில் சொல்கிறேன் என்பார். நான் ஒரு டேப் ரெக்கார்டர், நீங்கள் இயக்கினால் அது இயங்கும் என்றும் தொடர்ந்து நகைச்சுவையுடன் சொல்கிறார். யூஜி சென்னையில் பல வருடங்கள் இருந்தவர். எப்படியோ தமிழ் ஒரு ஞான மொழி என்று அறிந்திருக்கிறார். என்னை பார்த்தபோதெல்லாம் எங்கே ஒரு சித்தர் பாடலை பாடுங்கள் என்பார் பிரியமுடன். பாடியதும் அவரே தமிழ் தெரியாத சுற்றி இருக்கும் நண்பர்களுக்கெல்லாம் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சொல்லுவார். நான் அவரிடம் பலமுறை, யூஜி நீங்கள் எங்கள் தமிழ் சித்தர்களில் ஒருவர் என்று சொல்லியிருக்கிறேன். அப்போதெல்லாம் அவர் நடராஜர் நடனத்தை நினைவுபடுத்தும் விதமாக அவர் கையை வளைத்து, எதிர்முறையாக வளைத்து அவர் சொன்னது, உங்களின் சித்தர்கள் என்னை அவர்களின் கூட்டத்தில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள் என்றார் சிரித்தபடி. ஆனால் மெய்ஞானியான யூஜி தமிழின் 19வது சித்தர் என்பதை நான் நன்கு அறிவேன். இது அவரின் அடக்கம் என்றும் புரிந்து கொள்கிறேன். யூஜி, நீங்கள் என்ன மறுத்தாலும் நீங்கள் எங்கள் சித்தர்களில் ஒருவரே தான். பிறப்பு அறுப்பை அறுத்தவர் தாங்கள். உங்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.